மிண்டோ மார்லி சீர்திருத்தம் 1909 பார்க்குறோம். இந்த மிண்டோ மார்லி சீர்திருத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இவர் தான் வந்துட்டு இந்த மிண்டோ பிரபு தான் வந்துட்டு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. மிண்டோ தான் வந்துட்டு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தின் தந்தை யார் அப்படின்னு பார்த்தோம்னா மிண்டோ. இதில் பார்த்தோம் அப்படின்னா தலைமை ஆளுநரோட நிர்வாக குழுவில் முதல் முறையாக ஒரு இந்தியர் வந்து சட்ட உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். அவ்வாறு நியமிக்கப்பட்ட முதல் நபர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா SP Sinha. அதாவது தலைமை ஆளுநரோட நிர்வாக குழுவில் முதல் முறையாக ஒரு இந்தியர் நியமிக்கிறாங்க, சட்ட உறுப்பினராக நியமிக்கப்பட்டாரு. அப்படி நியமிக்கப்பட்ட முதல் நபர் யாருன்னு பார்த்தோம்னா SP Sinha. ஆனால் SP Sinha வந்து இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் அவையில் உறுப்பினரான இரண்டாவது இந்திய நபர் தான். ஆனால் முதல் நபர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி தான் வந்துட்டு இங்கிலாந்து பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர். இரண்டாவது இந்தியர் தான் வந்துட்டு SP Sinha. ஆனால் தலைமை ஆளுநரோட குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர் வந்து சட்ட ஆளுநராக சட்ட உறுப்பினராக SP Sinha வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது எப்போ நடந்துச்சு அப்படின்னா மிண்டோ மார்லி சீர்திருத்தம் 1909 பீரியட்ல தான் நடந்துச்சு. இந்த மிண்டோ பிரபுவை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தின் தந்தை அப்படின்னு சொல்றோம். மிண்டோ பிரபுவை தான் வந்துட்டு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தின் தந்தை அப்படின்னு சொல்றோம்.